சார் இந்த பையன் பொண்ணு படிச்சிருக்கு சார், நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கா, பரவாயில்லையே, அப்போ இந்த பொண்ணு பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. சார் அடுத்ததாக ஒரு பொண்ணு ஒரு ஜாதகம் வரும். இந்த பொண்ணை பார்த்து பேசி முடிவாகும்போது இன்னொரு பொண்ணு வருவாங்க. சார் இந்த பொண்ணு சூப்பர் பொண்ணு, படித்து நல்லா வேலை பார்க்குது சார், நல்லா படிச்சிருக்கு சார், நல்ல குடும்பம், நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது, இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அழகாகவும் இருக்குது அப்படின்னு. இந்த ரெண்டாவது பொண்ணு என்ன பண்ணுவாங்க, ஆஹா இதை விட இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணை பேசி முடிக்கும்போது அந்த பொண்ணை பையனோட ஃபோட்டோ பார்த்துட்டு பையன் போட்டால் சரியில்லை, இந்த பையன் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போடும். அதுக்கு முன்னாடி இந்த முன்னாடி ரெண்டு பொண்ணு சொன்னாங்க பாருங்கள், அந்த ரெண்டு பொண்ணும் கல்யாணம் ஆகிருக்கும். இந்த மூணாவது பொண்ணு வேண்டான்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த பையன் என்ன பண்ணுவான், மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து வரணும். திருமணத்தை பற்றி பேசும்போது ஏன்னா இந்த உறவுகள் இருக்காங்க பாருங்கள், இது இந்த ஊரில் பொண்ணு எடுக்க வேண்டாம், இந்த இந்த அமைப்பில் இந்த இந்த பக்கத்தில் அந்த பொண்ணு எடுக்க வேண்டாம், நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு இந்த பொண்ணு இல்லை, இந்த பையன் இல்லை, பையன் நல்ல வேலையில் இல்லைங்க, நல்லா செட்டில் ஆகணுங்க பையன், பையனுக்கு வீடு வண்டி வாங்கணும் சொத்தெல்லாம் இல்லைங்க, அவனுக்கு எதிர்பார்த்த மாரி எந்த அமைப்பும் இல்லைங்க. நீங்கள் என்னென்னலாம் குறை இருக்கோ அவன்கிட்ட எவ்வளோ நிறைகள் இருக்குது, அவன் நல்லா படிச்சிருக்கான், நல்லா க கருப்பாக இருந்தாலும் நல்லா திறமையாக இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலை இருக்குது, நல்ல அரசாங்க உத்தியம் இருக்குது, நல்லா க தனியார் துறையில் நல்ல இடத்துல இருக்கான், நல்ல தனிப்பட்ட திறன்கள் திறமைகள் இருக்குது, அவனுக்கு அவ்வளோ அழகான வாய் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க எல்லாருமே, சார் பையன் அழகாக இருக்கானா, ஆறு மாதத்தில் பையன் அடிபட்டு போயிட்டான், பையனுக்கு முகம் உடஞ்சி போச்சு, முகம் ரொம்ப ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, இந்த முகத்தை என்ன பண்ணுறது, அப்படியே மாற்றிட முடியுமா? இப்போ மட்டும் எல்லோரும் என்ன எதிர்பார்க்குறாங்க, பையன் அழகாக இருக்கானா, பையன் சூப்பர் நல்லா வேலையில் இருக்கானே, ப பரவாயில்லையே, வருஷத்துக்கு ஒரு இத்தனை லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரே அப்படின்னு நினச்சா பையனுக்கு அடுத்த ஆறு மாதத்தில் வேலை போயிட்டு இப்போ என்ன பண்ணுவீங்க கல்யாணத்துக்கு பிறகு? இப்படி தான் நடக்குது. நம்ம பார்த்துருக்கோம்ல உலகத்தில், ஊரில் பார்த்துருக்கோம்ல.